வணக்கம். கோவை செல்வபுரம் பகுதியில் உள்ள ஐயுடிபி காலனியில் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஐயுடிபி காலனி குடியிருப்போர் நலசங்கம் மற்றும் இளைஞர் விளையாட்டு மன்றம் சார்பில் மாபெரும் 41-ஆம் ஆண்டு பொங்கல் திருவிழா நிகழ்ச்சி தலைவர் காட்டுதுரை தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. காலை முதல் இரவு வரை நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கான அனைத்து விளையாட்டு போட்டிகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் ரஜினி பாபுவின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நடன நிகழ்ச்சியில் பல்வேறு வேடமிட்டு நடன கலைஞர்கள் நடனமாடி அசத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஐயுடிபி காலனியை சுற்றியுள்ள பொதுமக்கள் ஏராளமானோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஐயுடிபி காலனி குடியிருப்போர் நலசங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் P Selvaraj, K Gomathi, R Madankumar, P Nagaraj, K Indrani, N Thangaraj, Ramachandran, J Kalpana, P Jilani, K Lakshmi, S Subiksha, C R Ravichandran, Ilakkiya, Suresh Babu, Deva Govindarajan, P Shankar, Rajalingam, Manimekalai, Narayanan, Sethuraman, Vimalkumar, Manoharan மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஐயுடிபி காலனி குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கம் மற்றும் இளைஞர் விளையாட்டு மன்றம், மாற்றுத்திறனாளிகளுடைய சங்கம், திருநங்கைகளுடைய சங்கம் இணைந்து இந்த 41ஆம் ஆண்டு பொங்கல் விழாவை இந்த ஐயுடிபி காலனியில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். காலையில் இருந்து பலூன் ஊதி உடைத்தலிருந்து அதே போல லெமன் ஸ்பூன், சாக்ரேஸ், மிதிவண்டி ஓட்டம், கயிறு இழுத்தல் போட்டி, உரியடித்தல், மியூசிக்கல் சேர் மற்றும் மாலை நேரங்களில் கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், மாறுவேட போட்டி நடைபெற்று இப்பொழுது அபிநய நிகழ்ச்சி நடைகின்றது. இது பூரா இந்த ஐயுடிபி காலனியில் 2019ஆம் ஆண்டு இடிக்கப்பட்டு புதிதாக கட்டப்பட்டு 2023 பிப்ரவரியில் எங்களுக்கு வழங்கினார்கள். இப்போ ஓராண்டு நிறைவு பெறுகின்ற இந்த நன்னாளில் நாங்கள் எல்லாம் ஐயுடிபி காலனி மக்கள் அனைவரும் சேர்ந்து இன்று ஒரு சந்தோஷமான ஒரு பொங்கல் விழாவை கொண்டாடும். ஏனெனில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் இந்த மார்கழி முடிந்து தைமகள் வரவு வந்ததில் இனி அனைவருமே நல்ல ஆரோக்கியத்துடன் நல்லா இருப்பார்கள். இந்த பொங்கல் திருநாள் நாம் அனைவரும் இந்த உழவு தொழில் செய்கின்ற விவசாயிகளுக்கும் அதே போல் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நாம் இன்று நன்றி சொல்லுகின்ற தினம்தான் இந்த பொங்கல் திருநாள். எனவே இந்த பொங்கல் திருநாள் அனைவரும் சந்தோஷமாக இருக்கின்ற அளவுக்கு, கரும்பு திங்கின்ற அளவுக்கு இப்பெல்லாம் கரும்பு எவ்வளவு இனிப்பாக இருக்கின்றதோ அதே போல நாம் அனைவரும் மகிழ்ச்சி, அனைவருடைய குடும்பமும் மகிழ்ச்சி பொங்க இந்த நன்னாளில் தெரிவித்துக் கொண்டு, அதே போல இந்த ஐயுடிபி காலனி மக்களுக்கு மாத பராமரிப்பு தொகை 750 என்று இருந்தது. அனைவருக்கும் அது ஒரு அதிகமான தொகை என்று இந்த 6 மாத காலமாக சொல்லி வந்தார்கள். இன்றைய ஜனவரி மாதத்திலிருந்து 750 ரூபா மாத பராமரிப்பு தொகை 500ஆக குறைக்கப்பட்டு உங்களுக்கெல்லாம் இந்த பொங்கல் திருநாளில் ஒரு சந்தோஷமான இனிப்பான செய்தியை வழங்குகிறோம். ஜனவரியிலிருந்து தான் 500 ரூபா மாதம் கட்ட வேணும். அப்புறம் போக போக நம்முடைய மெயின்டெனன்ஸ் செலவு குறைவாக என்ற பொழுது உங்களுக்கு மென்மேலும் இன்னமும் அந்த தொகையை குறைக்கப்படும் என்று இந்த பொங்கல் திருநாளில் அனைவருடைய ஏகாதிபத்த கருத்துக்களுக்கேற்ப நாங்கள் இந்த ஒரு இனிப்பான செய்தியை வழங்குகிறோம். எனவே இந்த பொங்கல் 4 நாளில் அனைவரும் குழந்தைகள் எல்லாம் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தார்கள். தாய்மார்கள் அவருடைய குழந்தைகளுடைய இந்த விளையாட்டு போட்டி, நடன போட்டியெல்லாம் பார்க்கின்ற பொழுது பெற்றோர்கள் அவ்வளோ பூரிப்படைந்தார்கள். எவ்வளோ தாய்மார்கள் பாருங்கள், பெரியவர்கள் தாய்மார்கள், இளைஞர்கள் அனைவருமே வந்து இந்த இடத்துல இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் அருமையாக இருந்தது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறும். உங்களை எல்லாம் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பாகவும் திருநங்கைகளுடைய தென்னிந்தியுடைய இணைச் செயலாளர் எஸ் சுபிக்ஷா அவருடைய சார்பாகவும், அதேபோல் ஐயுடிபி காலனி குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பாகவும், அதேபோல் இளைஞர் விளையாட்டு மன்றத்தின் சார்பாகவும் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த பொங்கல் திருநாளில் எங்களுடைய இதய இணைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.